siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனா எப்படியாவது அந்த சிந்தாமணிக்கு முன்னாடி அந்த பெரிய ஆர்டரை எடுக்கணும், நல்லபடியாக செஞ்சு முடிக்கணுன்ற ஆசையில் எல்லா இடத்துலையும் பணம் கேட்டும் பணம் கிடைக்காததுனால சீதா மூலமாக உதவியை வாங்குறாங்க. இங்கே சீதா தன்னுடைய அக்கா மீனாவுக்கு இப்போ பண தேவை இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு சீதா தன்னுடைய கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச பணத்தை மீனா கிட்ட கொடுத்து உதவி செய்கிறாங்க. இதை கேட்ட மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அங்கே இங்கேன்னு பணம் கேட்டோம், நம்மளை நம்பி யாரும் பணம் தரவும் இல்லை. இங்கே என் வீட்டுக்காரரும் பணத்தை ஏற்பாடு பண்ணுறேன்னு எனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டார். பரவாயில்ல, என் தங்கச்சி மூலமாக எனக்கு இப்படி ஒரு பண உதவி கிடச்சிருக்கு. இதை முதல்ல இந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்து அந்த ஆர்டரை வாங்கிடணும் அப்படின்னு மீனாவும் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன மீனா ரொம்ப சந்தோஷமாக வரதை பார்த்துட்டு அண்ணாமலைக்கு புரியுது, மீனாவுக்கு பணம் கிடச்சிருச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு, ஏமா மீனா என்னம்மா ரொம்ப சந்தோஷமாக இருக்கியேன்னு கேட்க, இல்லை மாமா எதிர்பார்த்த பணம் கிடச்சிருச்சு, அந்த ஆர்டரையும் நான் இன்னைக்கு வாங்க போகிறேன், அதான் சந்தோஷத்தில் இருக்கேன். மாமா வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், நான் கிளம்பட்டுமா அப்படின்னு கேட்க, ரொம்ப சந்தோஷம்மா, நீ நல்லபடியாக போய் அந்த ஆர்டர் எடுத்துகிட்டு வா, மேற்கொண்டு இதன் மூலமாக உனக்கு பெரிய பெரிய ஆர்டர்லாம் கிடைக்கணும்னு நானும் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மீனா சீதா கொடுத்த அந்த பணத்தை பையில வச்சுட்டு வெளியில கிளம்புறாங்க. இதை பார்த்த விஜயாவும், என்னது இந்த மீனாவுக்கு பணம் கிடச்சிருச்சா, அவள் தங்கச்சி மூலமாக இவ்வளோ பணம் கிடச்சிருச்சா, மீனாவுக்கு பணம் கிடைக்காது, சிந்தாமணி இந்த டெக்கரேஷன் ஆர்டரை வாங்கிடுவாங்க, இந்த மீனா எந்த வேலையும் செய்யாமல் வெறும் பூ கொடுக்க தான் போவான்னு பார்த்தா இவ்வளோ பணத்தையும் அதுக்குள்ளே ஏற்பாடு பண்ணிட்டாளா இந்த மீனா, இதை இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராதே, உடனே சிந்தாமணி கிட்ட சொல்லணும் அப்படி நினச்ச விஜயாவும் அவங்க ரூமில் யாருக்கும் தெரியாமல் சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணி, என்ன சிந்தாமணி என்ன செஞ்சிட்ருக்கீங்கன்னு கேட்க, அதான் அந்த டெக்கரேஷன் ஆர்டருக்காக மீனா எப்படியும் பணத்தை ஏற்பாடு பண்ண மாட்டான்னு நீங்கள் தானே சொன்னீங்க மேடம், அதனால தான் நானே அந்த ஆர்டரை வாங்கலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, நீங்கள் முதல்ல சொன்னதை செய்யுங்க, அந்த மீனாவுக்கு பணம் கிடச்சிருச்சு, அவள் இப்போ அந்த ஆர்டரை வாங்குறதுக்கு அங்கே தான் வந்துட்டுருக்கா, நீங்கள் என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது, இந்த ஆர்டரை அந்த மீனா எடுக்கவே கூடாது, அப்படி அவள் எடுத்துட்டா அதுக்கப்புறமா அவளுக்கு பெரிய பெரிய ஆர்டர்லாம் கிடச்சி ரொம்ப நல்லபடியாக அவள் வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவா, அது உங்களுக்கும் பெருசாக கஷ்டத்தை கொடுக்கும், எனக்கும் அப்படி மீனா சம்பாதிக்கிறதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை, அதனால் நான் சொன்ன மாதிரியே ஏதாவது செஞ்சு நீங்கள் தான் அந்த ஆர்டரை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க விஜயா. விஜயா இப்படி நடந்ததை சொன்னதை கேட்டு அப்போ தான் சிந்தாமணி யோசிக்கிறாங்க, மீனா பெரிய ஆளாக தான் இருக்கா, இவ்வளோ பணத்தையும் அவளால் ஏற்பாடு பண்ண முடியாதுன்னு நானும் கொஞ்சம் அமைதியாகவே இருந்துட்டேன். ஆனால் மீனா பணத்தை எடுத்துகிட்டு வந்தால் கண்டிப்பாக இந்த ஆர்டரை அவளுக்கே கொடுத்துருவாங்களே, அதுக்கு முன்னாடி இந்த ஆர்டரை நான் வாங்கணும், அப்போ மீனா பணத்தோட இந்த மண்டபத்துக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி உடனே சிந்தாமணி பெருசாக திட்டம் போடுறாங்க. அவங்கக்கிட்ட இருக்க ஆளெல்லாம் கூப்பிட்டு, அந்த மீனாவை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, அவள் வரும்போதே அவகிட்ட இருந்து பணத்தை நீங்கள் எப்படியாவது எடுத்துகிட்டு போயிடணும், மீனாக்கு பணமும் கிடைக்கக்கூடாது, இந்த ஆர்டரும் கிடைக்கக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லி இங்கே சிந்தாமணி அவங்களோட ஆளுங்களை அனுப்ப மீனா ரொம்ப சந்தோஷமாக ஆர்டர் கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அங்கே மண்டபம் பக்கத்தில் வந்துட்டு இருக்கும் போதே சிந்தாமணியோட ஆளுங்க அங்கே வந்து பிரச்சனை செஞ்சு மீனா கிட்ட இருந்த அந்த பணப்பையவும் வாங்கிட்டு உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. மீனா எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அதை கொஞ்சம் கூட கேட்காதவங்க சிந்தாமணி அக்கா சொன்ன மாதிரியே பணத்தை எடுத்துட்டோம், இனி இந்த மீனாவுக்கு ஆர்டர் கிடைக்காது, இந்த பணமும் திருப்பி கிடைக்க போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஆனால் மீனா, இவங்கெல்லாம் யாரு என்ன ஏதுன்னே தெரியல, பணத்தை வேற வாங்கிட்டு போயிட்டாங்களே, இப்போ எப்படி அந்த ஆர்டரை நான் வந்து எடுக்கிறது, இந்த பணம் வேற இந்த சீதா கல்யாணத்துக்காக அவள் சேர்த்து வச்ச பணமாச்சே, இப்படி பணம் இல்லாமல் ஆயிருச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு வேதனைப்பட்டு அங்கேயே நின்று மீனா அழ ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன செய்யனே தெரியல. இதை வீட்டில் சொன்னால் கண்டிப்பாக பெரிய பிரச்சனையாகும். சீதாவுக்கு எப்படியாவது இந்த பணத்தை திருப்பி கொடுத்துடணும், அவள் கல்யாணத்துக்குன்னு சேர்த்து வச்ச பணத்தையும் நான் இப்படி வந்து பணத்தை ஆர்டருக்காக கொண்டு வந்து இப்படி ஏமாந்து போயில நிற்கிறேன், அந்த பணத்தால் எனக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை, சீதாவும் இப்படி என்கிட்ட கொடுத்துட்டாலே இப்போ என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு மீனா ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. சீதா சேர்த்து வச்ச பணத்தை கொண்டு வந்து இப்படி ஏமாந்துட்டேன்னு அழுதுகிட்டே மறுபடியும் வீட்டுக்கு போகிறாங்க மீனா. இதை பார்த்த உடனே அண்ணாமலை, என்னம்மா மீனா இப்போதானே போனேன், என்னாச்சுமா அப்படின்னு கேட்கும்போது, ஒன்றும் இல்லை மாமா, நாங்கள் மண்டபம் வரைக்கும் போனேன், ஆனால் அதுக்குள்ளே 2-3 பேர் வந்து என் கையில் இருந்த பணத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க. அவங்க யார் என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியல. இப்போ பணமும் இல்லை, அந்த ஆர்டரும் கிடைக்கல. என் தங்கச்சிக்கிட்டேருந்து வாங்கின பணத்தையும் திருப்பி கொடுக்க முடியாத ஒரு நிலமையில இருக்க மாமா. நான் ஏமாந்துட்டேன் மாமா. இந்த ஆர்டரை நான் எடுத்திருக்கவே கூடாது, எடுத்திருக்கணும்னு நினச்சிருக்கவே கூடாது. இவ்வளோ பணமும் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சே மாமா அப்படின்னு மீனா அழுகிறத பார்த்துட்டு இங்கே விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. 2.5 லட்ச ரூபா பணத்தை ஏற்பாடு பண்ணி எடுத்து கொண்டு போய் நீ எல்லாம் பெரிய ஆர்டர் எடுத்து செய்வேன்னு நல்லா யோசிச்சல, இப்போ ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே, சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணி சொல்லி திட்டம் போட்டது நான் தானே அப்படின்னு மீனா அழுதுகிட்டே நிற்கும் போது இதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க விஜயா. நான் நினச்ச மாதிரியே மீனாவுக்கு இந்த ஆர்டர் கிடைக்கல, கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அங்கே சிந்தாமணி ரொம்ப சந்தோஷமாக அந்த 2.5 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து அந்த டெக்கரேஷன் ஆர்டரை வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே சிந்தாமணி நினைக்கிறாங்க, இனி மீனா டெக்கரேஷன் ஆர்டர் செய்யணுன்ற எண்ணமே இருக்காது, அவள் பூ கொடுத்து மட்டும்தான் சம்பாதிப்பா, என் வழியில் வரவும் மாட்டா, என்ன மாதிரி பிஸ்னஸ் செஞ்சு முன்னேறணும் அப்படின்ற எண்ணம் இனி ஏமாந்து நிற்கிற அந்த மீனாவுக்கு வரவே வராது. இந்த டெக்கரேஷன் ஆர்டரை 20 வருஷத்துக்கு மேலே நான் நின்று செஞ்சிட்ருக்கேன், ஆனால் இப்போ வந்த மீனா என்னை விட அதிகமாக சம்பாதிக்கணும், இருக்கிற எல்லா டெக்கரேஷன் ஆர்டரும் அவளுக்கு தான் போகணும் அப்படின்னு என்ன ஏமாத்தலாம் நினச்சி இப்போ அவள் தான் ஏமாந்து போய் நிற்கிறா. அவமானப்பட்டு நிற்கிற இந்த மீனாவால் இனி கண்டிப்பாக டெக்கரேஷன் ஆர்டர் செய்யவே முடியாது, செய்ய நான் விடவும் மாட்டேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. இங்கே மீனா வீட்டில் அழுதுட்டுருக்கிறத பார்த்துட்டு விஜயாவுக்கும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. வீட்டு வேலையை செய்ய சொன்னால் செய்ய மாட்டா, என்னவோ வெளியில் நிறையா டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்குது, கை நிறைய சம்பாதிக்க போகிறேன், மாடியில் ரூம் கட்ட போகிறேன்னு என்னென்னவோ சொன்னா இந்த மீனா. இப்போ இவ அழுதுட்டு நிற்கிறா. இதை பார்க்க தானே நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லி, சரி விடு மீனா, இதுக்கு தான் நான் சொன்னேன் நீ அதிகமாக ஆசைப்படுற, இந்த மாதிரி டெக்கரேஷன் ஆர்டர்லாம் செய்யாமல் ஏதோ உன்னால் முடிஞ்ச மாதிரி அங்கே இங்கேன்னு பூவை கொடுத்து சம்பாதிச்சா மட்டும் போதும்னு. நீ தான் நான் இந்த வீட்டோட மாமியார்னு கொஞ்சம் கூட மதிக்க மாட்டியே, நீ செய்கிறது மட்டும்தான் சரின்னு உன் விருப்பத்துக்கு எல்லாத்தையும் செஞ்ச, இப்போ பாரு நீ தான் வந்து அழுதுட்டுருக்க. இனி நான் சொல்கிறத கேளு, பூ கொடுத்து கிடைக்கிற வருமானத்தில் நீ நிம்மதியாக இருந்தால் போதும், வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்க, மற்றபடி அதுவும் அந்த சிந்தாமணி முன்னாடிலாம் நின்று டெக்கரேஷன் ஆர்டர் செஞ்சு முன்னேறணுன்ற எண்ணம் உனக்கெல்லாம் வரவே கூடாது. அவங்க 20 வருஷத்துக்கு மேலே இந்த வேலையை செஞ்சிட்ருக்காங்க, அவங்க முன்னாடி நீ சம்பாதிக்க முடியுமா? இல்லை அவங்கள எதிர்த்து தான் நீ வந்து சாதிச்சு காட்ட முடியுமா? இப்படி பெரியவங்க கூடலாம் வந்து தேவையில்லாத பிரச்சனை செய்யாமல் அவங்க வழிக்கே நீ போகாமல் உன் வேலையை மட்டும் பாரு. இப்போ கிச்சனில் இருக்க வேலையை போய் பாரு அப்படின்னு சொல்ல, அத்தை என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? இங்கே என் பணம் இல்லாமல் நான் ஏமாந்து வந்து நிற்கிறேனேன்னு அழுதுட்ருக்கேன். ஆனால் உங்களுக்கு நான் வீட்டு வேலையை செய்யணும் அப்படி தானே? நான் அதுக்காக தான் இந்த வீட்டில் இருக்கேனா? இல்லை என்னைக்கு தான் என்ன நீங்கள் மருமகளாக ஏற்றுப்பீங்க? எனக்கு தெரியும் வீட்டில் என்ன வேலை செய்யணும், வெளியில் என்ன வேலை செஞ்சு முன்னேறணும்னு. யாரும் இதை பற்றி பேசாதீங்க. நான் தானே ஏமாந்து வந்து நிற்கிறேன். அந்த பணத்தை எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும். யார் மூலமாக அந்த பணத்தை எடுத்துகிட்டு போனாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அழுதுகிட்டே அங்கே ரூமுக்கு போகிறாங்க. உடனே அண்ணாமலை, ஏன் விஜயா ஏன் இப்படி இருக்க? மீனா அழுதா உனக்கு என்ன அவ்வளோ சந்தோஷம்? மீனா எவ்வளோ மனசு வேதனைப்பட்டு பேசிட்டு இருக்கா, நீ பாட்டுக்கு வீட்டு வேலை செய்ய சொல்றியே. நீ வீட்டில் சும்மா தானே இருக்க, வீட்டு வேலையை செய்ய வேண்டியதானே? அதென்ன மீனாவை பார்த்தா உனக்கு ஏன் இவ்வளோ கோவம் வருது? மீனா சந்தோஷமா இருந்தா உன்னால தாங்க முடியல. இதே மீனா மனசு வேதனையோட இருந்தா உனக்கு அவ்வளோ நிம்மதியாகவும் சந்தோஷமாவும் இருக்கு. நீ எல்லாம் திருந்தவே மாட்ட விஜயா, உன்கிட்ட பேசி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இங்க அண்ணாமலை இப்படி சொன்னாலும் விஜயா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. நான் நினச்சது நடந்துருச்சு, என்னவோ பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்க போகுது, எல்லாருக்கும் ஸ்வீட்டெல்லாம் கொடுப்பேன், பிரியாணி செஞ்சு கொடுப்பேன்னு அந்த மீனா என்ன பேச்சு பேசினா இப்போ அவள் அழுதுகிட்டே நிற்கிறத பார்க்க எனக்கு அவ்வளோ சந்தோஷமால இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்க, அந்த சமயம் சிந்தாமணி விஜயாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மேடம், நீங்கள் சொன்னதை அப்படியே செஞ்சுட்டேன். நான் தான் அந்த டெக்கரேஷன் ஆர்டரை வாங்கியிருக்கேன். இப்போ உங்கள் மருமக மீனா அதை பற்றி வீட்டில் வந்து சொன்னாலான்னு கேட்க, அதை ஏன் கேட்குறீங்க சிந்தாமணி, வீட்டுக்கு வந்ததுலேருந்து மீனா ஓரமாக உட்காந்து அழுதுகிட்டே இருக்கா. பணம் இல்லை, ஏமாந்துட்டேன், இனி நான் டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்ய முடியாது அப்படின்ற நிலமையில இருக்கா மீனா. கவலைப்படாதீங்க, இனி உங்கள் வழியில் அந்த மீனா என்னைக்கும் வரவே மாட்டா. நீங்கள் இப்படி செஞ்சதுனால எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? கண்டிப்பாக சீக்கிரமாகவே நான் உங்களை வந்து பார்க்குற சிந்தாமணி அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே விஜயாவும் இங்கே சிந்தாமணி கிட்ட பேசுகிறாங்க. ஃபோனை வைக்கிறாங்க விஜயா. மீனா கிட்ட இருந்து பணத்தை எடுத்த சிந்தாமணியோட ஆளுங்க மறுபடியும் மண்டபத்துக்கு போய் சிந்தாமணி கிட்ட மீனாவோட பணத்தை கொடுக்க, அந்த பணத்தை கையில் வாங்கின சிந்தாமணி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. இதெல்லாம் இந்த மீனாவுக்கு தேவையா? எவ்வளவோ சொன்னேன், இப்போ தான் இந்த பிஸ்னஸ்க்கு புதுசாக வந்திருக்கா, நீ என் வழியில் வராதன்னு. ஆனால் அந்த மீனா என் பேச்சை கேட்கல. இப்போ பணமும் இல்லாமல் இங்கே டெக்கரேஷன் ஆர்டரும் கிடைக்காம அவமானப்பட்டு நிற்கிற மீனா அழுகிறத என்னால் பார்க்க முடியலையே அப்படின்றது மட்டும்தான் எனக்கு ஒரு எண்ணமாக இருக்குது. இவ்வளோ பணத்தையும் ஏற்பாடு பண்ண அந்த மீனா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா. நல்லா அழட்டும், அப்போ தான் இனி அவள் என் வழிக்கே வரமாட்டா. நான் யாருன்னு அந்த மீனாவுக்கு புரிய வச்சிட்டேன்ல அப்படின்னு சிந்தாமணி ரொம்ப சந்தோஷமாக கையில் பணத்தை வாங்கிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. மீனாவை நினச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. மீனா ரொம்ப நேரமாக அழுதுட்டு இருக்கும்போது அப்போ தான் அவங்களுக்கு ஒரு யோசனை வருது. இதெல்லாம் செஞ்சது ஏன் அந்த சிந்தாமணியாக இருக்கக்கூடாது? அவங்களுக்கு தான் நான் இந்த பிஸ்னஸ் செய்கிறது, இந்த டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்கிறது கொஞ்சம் கூட பிடிக்கல. நான் இந்த பணத்தை கொடுத்து டெக்கரேஷன் ஆர்டரை வாங்கிடக்கூடாதுன்னு அவங்க ஆளுங்களை அனுப்பி ஏன் அவங்க இந்த மாதிரி செஞ்சுருக்கக்கூடாது? நாம் இதை பற்றி யோசிக்காமல் இப்படி அழுதுகிட்டே இருந்தால் எந்த பிரயோஜனமும் இல்லையே. போன தடவையும் இதே மாதிரி தானே எனக்கு ஒரு பிரச்சனையை செஞ்சாங்க. நான் அவ்வளோ டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சதுக்கப்புறமா பணத்தை நான் வாங்கிட்டேன்னு என்னை ஏமாற்ற பார்த்தாங்க. இந்த முறையும் அவங்க இப்படி தான் ஏதாவது செஞ்சுருப்பாங்க. கண்டிப்பாக அந்த சிந்தாமணியோட வேலையாக தான் இருக்கும். நாம் எப்படியாவது அந்த சிந்தாமணி கிட்ட இருந்து என் பணத்தை வாங்கணும். அந்த டெக்கரேஷன் ஆர்டர் எனக்கு தான் கிடைக்கணும். பொய் சொல்லி ஏமாற்றி என் பணத்தை வாங்கி அவங்க எப்படி அந்த டெக்கரேஷன் ஆர்டரை வாங்கி அதில் சம்பாதிக்க முடியும்? அப்படி அந்த சிந்தாமணி சந்தோஷமாக இருக்க விடக்கூடாது. நான் ஏன் அழுதுட்டுருக்கணும்? நான் என்ன தப்பு செஞ்சேன்? நான் எந்த தப்புமே செய்யலை. கண்டிப்பாக நம்ம ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு அவ்வளோ நேரம் அழுதுட்டு இருந்த மீனா ஒரு முடிவெடுக்கிறாங்க. அந்த சமயம் முத்துவும் ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வராரு. மீனா எப்படியாவது டெக்கரேஷன் ஆர்டரை வாங்கியிருப்பா, என்ன ஏதுன்னு கேட்போம் அப்படின்னு சவாரி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த முத்துவும், என்ன மீனா நீ என்னவோ அங்கே பணத்தெல்லாம் கொடுத்துட்டு வந்திருப்ப, டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பேன்னு பார்த்தா இங்கே என்ன உட்காந்து அழுதுட்டுருக்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க, பிரச்சனை எனக்கு மட்டும்தாங்க தேடி வருது, என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. பணத்தை எடுத்துகிட்டு போகும்போதே அங்கே ரெண்டு பேர் வந்து என்கிட்ட இருந்து அந்த பணத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க. நான் எவ்வளவோ சொன்னேன், ஆனால் அவங்க உடனே அங்கேருந்து போயிட்டாங்க. என்னால் ஒன்றும் செய்ய முடியலங்க. ஆனால் இப்போ தான் எனக்கு தோணுது இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த சிந்தாமணியாக இருப்பாங்கன்னு. அவங்கள எப்படிங்க சும்மா விடுறது அப்படின்னு கேட்க, இருமினா நான் போய் என்ன ஏதுன்னு கேட்டு பேசிட்டு வரேன். ஏற்கனவே சிந்தாமணியால் உனக்கு பிரச்சனை வந்தது, தனியாக இருந்து அவங்கள வந்து சமாளிச்சேன். ஆனால் இந்த முறை நான் இருக்க மீனா, கவலைப்படாதன்னு சொல்ல, என்ன செஞ்சாலும் நம்ம தெளிவாக செய்யணுங்க. நீங்கள் போய் பிரச்சனை செஞ்சு நீங்கள் யார்கிட்டையும் மாட்டிக்க கூடாது. நம்ம போலீஸ் மூலமாகவே இந்த பிரச்சனையை சமாளிக்கணும். நீங்கள் வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இங்கே மீனா உடனே அவங்களுக்கு தெரிஞ்ச போலீஸை போய் பார்க்குறாங்க. சார், எனக்கு மட்டும் ஏன் தான் இவ்வளோ பிரச்சனை வருதுன்னு தெரியல சார். இந்த முறை நீங்கள் கண்டிப்பாக எனக்கு உதவி செய்யணும். அந்த சிந்தாமணியோட ஆளுங்க நாங்கள் இங்கே டெக்கரேஷன் ஆர்டருக்காக கொண்டு போன அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க சார். எப்படியாவது அந்த பணத்தை வாங்கி கொடுங்க. அது என் தங்கச்சி சீதாவோட கல்யாணத்துக்கு சேர்த்து வச்ச பணம் சார். எப்படியாவது வாங்கி கொடுங்க சார்னு மீனா ரொம்பவே அழுகுறாங்க. உடனே முத்துவும், மீனா அழாத மீனா, இங்கே நம்ம போலீஸ்கிட்ட சொல்லியிருக்கோம்ல, கண்டிப்பாக அவங்க உதவி செய்வாங்க மீனா அப்படின்னு சொல்லும்போது, என்னதான் நடந்துச்சுன்னு தெளிவாக சொல்லுமா, எங்கேருந்து அவங்க உன் பணத்தை எடுத்தாங்க, என்ன ஏதுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது நடந்த எல்லாத்தையுமே மீனா தெளிவாக சொல்கிறாங்க. சார், நான் அந்த அவங்க ரெண்டு பேரும் வந்து பணத்தை என்கிட்டேருந்து எடுத்துகிட்டு போகும்போது அங்கே சிசிடிவி இருந்தது சார். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் எங்கே போனாங்க என்ன ஏதுன்னு தெளிவாக தெரிய வரும். அவங்கள நான் ஏற்கனவே சிந்தாமணி கூட பார்த்துருக்கேன் சார். சிந்தாமணியோட ஆளுங்க தான் அவங்க. என்கிட்ட இருந்து பணத்தை எடுத்துகிட்டு போனால் நான் அந்த டெக்கரேஷன் ஆர்டரை வாங்க முடியாதுன்றதுக்காக சிந்தாமணி தான் திட்டம் போட்டு இப்படி செஞ்சுருக்காங்க சார். வேணும்னா நீங்கள் விசாரிச்சிங்கன்னா கண்டிப்பாக சிந்தாமணி மூலமாக அந்த பணமும் கிடைக்கும், எனக்கு அந்த ஆர்டரும் கிடைக்கும் சார். அது மட்டும் இல்லாமல் என்ன ஏமாத்தின சிந்தாமணிக்கு சரியான பாடம் புகட்டுறதுக்காக தான் நானே இதில் எந்த முயற்சியும் எடுக்காமல் உங்களை தேடி வந்திருக்கேன் சார். நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு மீனா அழுதுகிட்டே சொல்ல, உடனே அங்கே போலீஸும் ஏற்கனவே பணம் தராமல் உன்னை ஏமாத்துனதும் இந்த சிந்தாமணியோட ஆளுதானமா அப்படின்னு கேட்க, ஆமாம் சார், ஏற்கனவே கூட நாங்கள் டெக்கரேஷன் ஆர்டர் செய்யக்கூடாதுன்னு எனக்கு பிரச்சனை தரதே அந்த சிந்தாமணி தான். அவங்க வழியை அவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க, அவங்க வேலையவும் செய்ய மாட்டேங்கிறாங்க. எனக்கு எந்த ஆர்டரும் கிடைக்கக்கூடாதுன்னு மட்டும்தான் அவங்க நினைக்கிறாங்க சார். என்னை முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, நான் முன்னேறி சம்பாதிச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. எனக்கு உதவி செய்யுங்க சார் அப்படின்னு சொல்ல உடனே அங்கேருந்த போலீஸும் அங்கேருந்து சிசிடிவியில் என்னெல்லாம் இருக்குது, யார் வந்தாங்க, மீனாவோட பணத்தை யார் எடுத்தாங்க அப்படின்றத பார்க்குறாரு. அங்கே தான் அங்கே போலீஸ்க்கு தெரியுது, அங்கே 2 பேர் வந்திருக்காங்க, மீனாவை ஏமாற்றி அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அப்போ அங்கே 2 பேரும் எங்கெல்லாம் போயிருக்காங்க அப்படின்றத பார்க்கும்போது அவங்க மண்டபத்துக்கு போயிருக்காங்க. மண்டபத்துலேயும் அப்போ சிசிடிவி இருக்கும்ல, அங்கே போய் பார்த்தா கண்டிப்பாக என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கலாம். ஆதாரம் மட்டும் இங்கே இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் இந்த சிந்தாமணி தான் அப்படின்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக இந்த பணத்தை மீனாவுக்கு வாங்கி தரணும். அவங்க இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செய்கிறதுனால அவங்கள இந்த தடவை சும்மா விடக்கூடாது அப்படின்ற மாதிரி போலீஸும் நினைக்கிறாங்க. இந்த சிந்தாமணி மீனாக்கு மட்டும் இல்லாமல் அங்கே வேலை பார்க்குற நிறைய பேரை ஆர்டர் எடுக்க விடாமல் செய்கிறாங்க அப்படின்றது ஏற்கனவே போலீஸ்க்கு சிந்தாமணியை பற்றி தெரிய வந்ததால் கண்டிப்பாக இந்த முறை சிந்தாமணியை சும்மா விடக்கூடாது, அவங்களுக்கு சரியான பாடம் புகட்டணும். மீனா மாதிரி ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிச்சு முன்னேறணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சிந்தாமணி பெரிய பிரச்சனையாக இருக்கிறாங்க. அதனால இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு போலீஸும் நினைக்கிறாங்க. அந்த ஆளுங்க மண்டபத்துக்கு போயிருக்காங்கன்னு போலீஸ் கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் மண்டபத்தில் அவங்க சிந்தாமணி கிட்ட பணம் கொடுத்த எல்லாமே அந்த சிசிடிவியில் இருக்குது. அதையும் அங்கே வந்து போலீஸ் பார்த்து ஒரு ஆதாரமாக எடுத்துக்கிறாங்க. அப்போ மீனா கிட்டேருந்து பணத்தை வாங்கிட்டு அந்த சிந்தாமணி கிட்ட கொண்டு போய் அவங்க ஆள் கொடுத்துருக்காங்கன்னா அப்போ அவங்க 2 பேரும் சிந்தாமணி அனுப்புன ஆளுங்க தான். இப்படி தேவையில்லாத பிரச்சனையை செஞ்சு பிஸ்னஸில் முன்னேறணும்னு நினைக்கிற அந்த சிந்தாமணியை சும்மா விடவே கூடாதுன்னு போலீஸ் அங்கே சிந்தாமணியை பார்க்க போக உடனே சிந்தாமணியும் பயந்துடுறாங்க. எதுக்காக போலீஸ் வந்திருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு பார்க்க அங்கே முத்துவும் மீனாவும் போலீஸ் கூடயே வராங்க. அங்கே சிந்தாமணியை பார்த்த உடனே முத்து ரொம்ப கோவமாக திட்டுறாரு. உங்களுக்கு நாங்கள் என்ன தப்பு செஞ்சோன்னு இப்படியெல்லாம் செய்கிறீங்க? மீனா டெக்கரேஷன் ஆர்டர் எடுக்கக்கூடாதுன்னா நீங்கள் மீனாக்கு முன்னாடியே பணம் கொடுத்து நேர்மையாக அந்த டெக்கரேஷன் ஆர்டரை வாங்கியிருக்கணும். அதை விட்டுட்டு ஆளுங்களை அனுப்பி மீனாவோட பணத்தெல்லாம் வாங்கி இப்படி செய்ய உங்களுக்கு அசிங்கமாக இல்லை? நாங்கள் உங்கள் வழியில் வரலை, நீங்கள் தான் மீனாவோட வழியில் வந்து பிரச்சனை செய்கிறீங்க. அதனால தான் போலீஸோட வந்திருக்கோம். போலீஸ் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள், மீனாவோட பணத்தை திருப்பி கொடுங்க அப்படின்னு முத்து கேள்வி கேட்க உடனே சிந்தாமணியும் நான் யார்கிட்டையும் பணத்தெல்லாம் வாங்கலை, நானே நிறைய சம்பாதிச்சிருக்கேன். இந்த மீனாவோட பணம் எனக்கு எதுக்கு சார்? நீங்கள் எதுக்கு சார் இந்த மீனா முத்துவை நம்பி என்ன தேடி வந்திருக்கீங்க? நான் இந்த பிஸ்னஸில் 20 வருஷத்துக்கு மேலே வேலை பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் அந்த மீனா இப்போ தான் இந்த டெக்கரேஷன் ஆர்டரை எடுத்து செஞ்சிட்ருக்கா. இவ சொன்னான்னு என்ன கேள்வி கேட்க வந்திருக்கிறீங்களா? என்ன சார் நீங்கள்? நானும் இந்த மீனாவும் ஒன்றா என்ன? மீனா சொன்னான்னு நீங்கள் என்னை சந்தேகப்பட்டிருக்கவே கூடாது. நான் எந்த தப்பும் செய்யலை. ஏமா மீனா, உனக்கு வேறு வேலை இல்லை, உனக்கு இந்த டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கல, எனக்கு கிடச்சிருக்குன்னு நீ பொறாமையில தாம்மா இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்க.
போதுமா மீனா, உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்ல அங்கே வந்த போலீஸும், நீங்கள் ரொம்ப பேசுகிறீங்க சிந்தாமணி, உங்கள் ஆளுங்க தான் மீனா கிட்ட இருந்து பணத்தை எடுத்திருக்காங்க, அந்த பணத்தை கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்தாங்கன்னு எல்லா ஆதாரமும் எங்ககிட்ட இருக்குது, வேணும்னா அதை நீங்களும் பாருங்களேன், அதுக்கப்புறமா நீங்கள் இப்படி பொய் சொல்ல மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்ல, இல்லை சார், நான் யாரையும் அனுப்பி இந்த பணத்தெல்லாம் வாங்கவும் இல்லை, எனக்கு அங்கே என்ன நடந்ததுன்னே தெரியாது, என்னை சந்தேகப்படாதீங்க சார். இந்த மீனாவை நம்புறீங்க, நான் சொல்கிறத நம்ப மாட்டேங்கிறீங்களே. மீனா வேணும்னா பொய் சொல்லலாம், நான் இந்த பிஸ்னஸை இத்தனை வருஷமாக செஞ்சிட்ருக்கேன், நான் பொய் சொல்லி யாரையும் ஏமாற்றணுன்ற அவசியமே இல்லை. இந்த மீனா தான் தேவையில்லாமல் என் வழியில் வந்து பிரச்சனை செய்கிறா, இந்த பெரிய ஆர்டர்லாம் எடுக்கக்கூடிய தகுதி இந்த மீனாவுக்கு இல்லை சார். அதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் தேவையில்லாமல் என்னை விட இந்த மீனா முன்னேறணும்னு பார்த்தா அதான் இப்படி ஏமாந்து போய் நிற்கிறான்னு சொல்ல உடனே போலீஸும் அந்த ஆதாரத்தை சிந்தாமணி கிட்ட காமிக்கிறாங்க. இதில் இருக்கிற ஆளுங்களும் உங்கள் ஆளுங்க தான் இந்த பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்கல்ல, அது மீனாவோட பணம், நீங்கள் இப்போவே மீனா பணத்தை திருப்பி தரணும், அப்படி இல்லைன்னா அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்கள் ரொம்ப ஆசையாக செய்கிற பிஸ்னஸை செய்யவும் முடியாது. அப்புறம் ஏற்கனவே உங்கள் மூலமாக நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க, யாரையும் அந்த டெக்கரேஷன் ஆர்டர் எடுக்க விடாமல் செய்கிறது நீங்கள் தானே, நிறைய பேர் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, அதனால் நீங்கள் அவமானப்பட்டு நிற்கணும், இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா மீனா பணத்தை இப்போவே தரீங்களா இல்லையா அப்படின்னு போலீஸ் கேட்க, இல்லவே இல்லை, என்கிட்ட மீனாவோட பணமே இல்லை அப்படின்னு ரொம்ப கோவமாக சிந்தாமணி சொல்ல வேற வழி இல்லாமல் போலீஸும் அங்கே எல்லாரும் முன்னாடியும் சிந்தாமணியை வெளுத்து வாங்கி அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்துவும் மீனாவும் சிந்தாமணி இப்படி ஆளுங்களை அனுப்பி பணத்தை எடுத்தது மட்டும் இல்லாமல் பொய் சொல்லி ஏமாற்ற பார்க்குறாங்க, பிஸ்னஸ் கூட செய்ய விடாமல் இந்த டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்ய விடாமல் தனக்கு பெரிய பெரிய பிரச்சனையை சிந்தாமணி தந்துட்டுருக்காங்க அப்படின்னு சிந்தாமணி மேலே ரொம்பவே கோவத்தில் இருந்த மீனாவும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதனால் போலீஸ் சிந்தாமணியை கூட்டிகிட்டு போகிறாங்க. சிந்தாமணிக்கு அவ்வளோ அவமானமாக இருக்குது. இந்த மீனா முத்துவும் சேர்ந்து இப்படி நான் தான் பணத்தை எடுக்க வச்சேன், அந்த பணம் என்கிட்ட தான் இருக்குன்ற உண்மையை கண்டுபிடிச்சி என்னை வசமாக போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுட்டாங்களே, இவங்கக்கிட்ட இப்படி பேசிகிட்டு இருந்ததுக்கு பணத்தையாவது கொடுத்துருக்கலாம் போல, இப்படி போலீஸ் என்னை எல்லாரும் முன்னாடி கூட்டிகிட்டு போவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி தலை குனிஞ்சுக்கிட்டே போகிறாங்க இங்கே வந்து சிந்தாமணி. வேற வழி இல்லாமல் போலீஸும் இப்பயாவது உண்மையை சொல்லுங்கள், இதுக்கு மேலே உண்மையை மறைச்சா உங்களுக்கு தான் பிரச்சனை வரும், அப்புறம் நீங்கள் வெளியில் வந்து உங்கள் வேலையை செய்ய முடியாது பார்த்துக்கோங்கன்னு சொல்ல, நான் பணத்தை கொடுத்துட்றேன் சார், ஆனால் அந்த மீனாவுக்கு அந்த டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கக்கூடாது, அந்த பணத்தை கொடுத்து நான் ஏற்கனவே அந்த டெக்கரேஷன் ஆர்டரை வாங்கிட்டேன், நீங்கள் என்னை வெளியில் அனுப்புனாதான் நான் அந்த ஆர்டரை செய்ய முடியும் அப்படின்னு சொல்ல, இங்கே முத்துவும் முதல்ல பணத்தை கொடுங்க, ஏமாற்ற மட்டும் தெரியுதுல்ல, திருப்பி பணத்தை கொடுக்க மட்டும் கஷ்டமாக இருக்கா? மீனாவோட தங்கச்சி அவள் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச பணத்தை மீனாவுக்காக கொடுத்தா, ஆனால் நீங்கள் அதை கூட ஆளுங்களை அனுப்பி எடுக்கிறீங்கன்னா உங்களெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல. அடுத்தவங்க கஷ்டப்படுறதுல அப்படி என்னங்க பெரிய சந்தோஷத்தை பாத்திர போகிறீங்க? உங்களுக்கு அந்த பிஸ்னஸில் நிறைய அனுபவம் இருக்குது, அதை வச்சு நீங்கள் முன்னேற வேண்டியதானே. அது என்ன எப்போ பார்த்தாலும் மீனாவே அவமானப்படுத்தி மீனாவுக்கே எந்த வருமானம் வரக்கூடாதுன்னு இப்படி திட்டம் போட்டுட்ருக்கீங்க? அப்படி மீனா உங்களுக்கு என்னதான் செஞ்சா? மீனா அவ பாட்டுக்கு அவ வேலையை தானே பார்த்துட்ருக்கா. மறுபடியும் மறுபடியும் மீனா வழியில் வந்து பிரச்சனை செய்கிறது நீங்கள் தான், அதனால தான் நாங்கள் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு எங்களை கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்ல உடனே பணத்தையும் கொடுத்துட்றாங்க சிந்தாமணி. பணத்தை வாங்கின மீனா சந்தோஷப்படுறாங்க. எனக்கு அந்த டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கலனாலும் பரவாயில்லைங்க, எனக்கு இந்த பணம் கிடச்சதே அதுவே போதுங்க. இது என் தங்கச்சிக்கு சேர வேண்டிய பணம். முதல்ல சீதா கிட்ட இதை கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு மீனா கண் கலங்கிக்கிட்டே அழுகுறாங்க. உடனே இருந்த கோவத்தில் மீனா அங்கே எல்லாரும் முன்னாடி சிந்தாமணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. இன்னொரு தடவை என் வழியில நீ தலையிட்ட அவ்வளவுதான், உனக்கு இனிமேல் என்கிட்ட மரியாதையும் கிடைக்காது, மதிப்பும் கிடைக்காது. நீ செஞ்சது எல்லாமே தப்பு. இனியாவது திருந்தி உன் வேலையை பாரு. என் வழியில் வர்றது பிரச்சனை செய்கிறதுன்னு ஏதாவது செஞ்சேன்னா அதுக்கப்புறம் கண்டிப்பாக நீ பிஸ்னஸே செய்ய முடியாது. அப்படி ஒரு நிலமையில வந்து நிற்ப, பார்த்துக்க அப்படின்னு சொல்லி இங்கே உடனே மீனாவும் வாங்குங்க போகலாம், இந்த சிந்தாமணிலாம் ஒரு ஆளுன்னு இவகிட்ட நின்று நம்ம பேசி எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. எப்படியோ இந்த பணத்தால் எனக்கு எந்த டெக்கரேஷன் ஆர்டரும் கிடைக்காதுன்னு தெரிஞ்சிருச்சு, இது சீதா கிட்ட கொடுத்துடலாங்க அப்படின்ற மாதிரி மீனாவும் முத்துவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அந்த சமயம் மீனாவுக்கு ஒரு ஃபோன் வருது. இந்த சிந்தாமணி போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டதால அவங்களால இனி அந்த டெக்கரேஷன் ஆர்டரை செய்ய முடியாது, நீங்கள் பணம் கொடுத்தா உடனே இந்த பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் உங்களுக்கே தருவோம் அப்படின்னு ஃபோன் வருது. உடனே ரொம்ப சந்தோஷமாக மீனாவும் முத்துவும் இந்த சிந்தாமணி கிட்டேருந்து வாங்கின அந்த பணத்தை எடுத்து கொண்டு போய் அங்கே கொடுக்குறாங்க. அந்த டெக்கரேஷன் ஆர்டரையும் வாங்குறாங்க. இப்படிலாம் நடக்கணும் எதிர்பார்க்காத சிந்தாமணி போலீஸ் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறாங்க. பணம் கிடைச்சது மட்டும் இல்லாமல் சிந்தாமணியோட இடத்துல மீனா அந்த டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்கிறாங்க அப்படின்ற சந்தோஷத்தில் வீட்டுக்கு வராங்க மீனா. இதை பார்த்துட்டு அண்ணாமலையும், என்னம்மா மீனா ஏதோ கோவமாக வெளியில் போனியே, என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்க, மாமா ஒரு சந்தோஷமான விஷயம், அந்த சிந்தாமணி தான் அவங்க ஆளுங்களை அனுப்பி என்கிட்ட இந்த பணத்தெல்லாம் எடுத்திருக்காங்க மாமா. அது மட்டும் இல்லாமல் அந்த பணமும் கிடச்சிருச்சு மாமா. இப்போ சிந்தாமணியை நாங்கள் போலீஸ்கிட்ட வசமாக மாட்டி விட்டுட்டோம். இனி சிந்தாமணியால் எனக்கு எந்த பிரச்சனையும் வராது. அது மட்டும் இல்லை, சிந்தாமணி இப்படி தப்பு செஞ்சுட்டாங்கன்னு எல்லாருக்கும் தெரிய வர அந்த ஆர்டரை சிந்தாமணிக்கு தரமாட்டோன்னு சொல்லி என்னை கூப்பிட்டு அந்த ஆர்டரை கொடுத்தாங்க மாமா. கிடைச்ச பணத்தை வச்சு நான் வந்து அந்த ஆர்டரையும் வாங்கிட்டேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இப்படியெல்லாம் எனக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கும் போது அந்த சிந்தாமணியால் எவ்வளவோ பிரச்சனை வர நான் ரொம்பவே அழுதுட்டேன் மாமா. ஆனால் இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாளையிலேருந்து அந்த டெக்கரேஷன் ஆர்டரை நான் தான் செய்ய போகிறேன் மாமா அப்படின்னு மீனா ரொம்ப சந்தோஷமாக சொல்ல, இதை கேட்ட அண்ணாமலை, இப்போதாம்மா நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. அந்த பணத்தை வேற சீதா தான் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச பணம்னு நீ சொன்னியா, இப்படி யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அந்த பணமும் இப்போ இல்லையேன்னு நீ அழுகும்போது என்னால் தாங்கிக்கவே முடியலம்மா. ஆனால் உங்கள் நல்ல மனசுக்கு மறுபடியும் அந்த பணம் திருப்பி கிடச்சி டெக்கரேஷன் ஆர்டரையும் நீ வந்து வாங்கிட்ட. இதை கேட்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பாத்தியா முத்து, நம்ம மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சால் நமக்கும் நல்லது தான் நடக்கும். அப்படி தான் இப்போ மீனாவோட வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்குது. கவலைப்படாமல் உனக்கு கிடைச்ச இந்த வேலையை நல்லபடியாக செஞ்சு நீயும் முன்னேறணுமா. நீ முன்னேறவே கூடாதுன்னு நம்ம வீட்லேயே நிறைய பேர் நினைக்கிறாங்கல்ல, அவங்க முன்னாடி நீ பெருசாக சாதிச்சு காட்டணுமா அப்படின்னு அண்ணாமலை சந்தோஷமாக சொல்ல, இங்கே மீனா எல்லாருக்கும் ஸ்வீட்டெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் விஜயாவுக்கு அவ்வளோ கோபம் வருது. என்ன இந்த மீனா அதுக்குள்ளே பணத்தை கண்டுபிடிச்சி அந்த ஆர்டரையும் வாங்கிட்டாளா? அப்புறம் சிந்தாமணி வேற, இந்த சிந்தாமணியை வேற இந்த மீனாவும் முத்துவும் போலீஸில் வசமாக மாட்டி விட்டதால பணமும் கிடச்சிருச்சு. இந்த மீனாவுக்கு அந்த பெரிய டெக்கரேஷன் ஆர்டரும் கிடச்சிருச்சே. இப்படியெல்லாம் நடக்கணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. மீனாவுக்கு யாராவது பிரச்சனை செஞ்சால் உடனே மீனா போலீஸில் மாட்டி விட்டுருவாளோ? இந்த மீனா ரொம்ப தெளிவாக தான் இருக்கா. இவளெல்லாம் அவமானப்படுத்தணும்னு நினச்சா நாம தான் தலை குனிஞ்சு நிற்கணும் போல. இந்த பிரச்சனையை பெருசாக்காம நாம் அப்படியே அமைதியாக இருந்துட வேண்டிதான் அப்படின்னு முத்துவுக்கும் மீனாவுக்கும் மறுபடியும் பணம் கிடச்சி டெக்கரேஷன் ஆர்டரை செய்ய போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட விஜயா மீனா இப்படிலாம் செஞ்சுட்டாங்கன்னு பார்த்து ரொம்பவே பயந்து போய் அமைதியாகவே இருக்காங்க. இங்கே மீனா ரொம்ப சந்தோஷத்தில் இங்கே நடந்த எல்லாத்தையும் ரவி ஸ்ருதி கிட்ட மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா தங்கச்சின்னு எல்லார்கிட்டையும் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இந்த ஒரு ஆர்டர் மூலமாக மீனாவுக்கு நிறைய நிறைய பெரிய பெரிய ஆர்டரும் கிடைக்குது. அந்த சந்தோஷத்தில் மீனாவும் முத்துவும் நிறையவே சம்பாதிக்கிறாங்க. மீனா ரொம்ப பொறுப்பாக நேர்மையாக தன்னுடைய வேலையை செய்கிறாங்க. மீனா எதிர்பார்த்ததை விடையும் அதிகமான வருமானம் வருது. இதெல்லாம் பார்க்குற மீனாவும் முத்துவும் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க.